NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ராபர் இசை வெளியீடு செய்தி. தயாரிப்பாளர் தானு, நடிகர் தியாகராஜன், பாக்யராஜ், அம்பிகா, ரம்பா கலந்து கொண்ட ராபர் படத்தின் இசை வெளியீட்டு விழா. பெண் பத்திரிகையாளர் கவிதாவின் தயாரிப்பில் பெண்கள் பிரச்சனைகளை மையமாக கொண்டு உருவாகியிருக்கும் படம் ராபர். இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. விழாவில் திரையுலக நட்சத்திரம் கலந்து கொண்டு பேசும்போது முதலில் தயாரிப்பாளர் கவிதா பேசும்போது, எனக்கு இந்த மேடை புதியதல்ல, எடுத்த உடனே தயாரிப்பாளராக வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. இதற்கு முன்பு 3 குறும்படம் எடுத்திருக்கிறேன். என்னுடைய ஒவ்வொரு கட்டத்திலும் இந்த மேடையில் இருப்பவர்கள், முன்னாடி இருப்பவர்கள், மேடைக்கு பின்னால் இருப்பவர்கள் அனைவரும் இருந்திருக்கிறீர்கள். அவர்கள் அனைவருக்கும் நன்றி. விமர்சனங்களும் வரவேற்பும் ஒருவரை அடுத்த தளத்துக்கு கொண்டு போகும். அதுபோல் என்னை ஊக்குவித்து இந்த இடத்திற்கு கொண்டு வந்திருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. எப்போதும் கனவு இருக்க வேண்டும். அந்த கனவு மெய்ப்பட கடுமையாக உழைக்க வேண்டும். நிறைய போராட வேண்டும். ஊடகத்துறை எனக்கு 22 வருடத்திற்கான உழைப்பு கொடுத்திருக்கிறது. தியாகராஜ சாரிடம் ஆரம்பித்து நான் பலரின் வழிகாட்டுதலில் வளர்ந்திருக்கிறேன். Bhagyaraj sir, Ambika madam, Rambha madam, மேடைக்கு மேடை என்னை புகழ்ந்து பேசியிருக்கிறீர்கள். என் வீட்டில் உள்ளவர்கள் எனக்கு எப்படி உறுதுணையாக இருந்து இந்த அளவு கொண்டு வந்தார்களோ அதே போல இந்த மேடையில் இருப்பவர்களும் எனக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். இருந்தாலும் தியாகராஜ சார் வீட்டில் தான் நான் வளர்ந்தேன். எந்த ஒரு நல்லதாக இருந்தாலும் அவர் இல்லாமல் நான் இந்த இடத்திற்கு வந்திருக்க முடியாது. கனடாவில் இருந்தாலும் ரம்பாவும் நானும் நெருக்கமாக தான் உள்ளோம். ரம்பாவின் அம்மா ஒரு இனிப்பு வேண்டாம் என்றாலும் இனிப்பு பண்டம் இருந்தாலும் வீட்டிற்கு வா என்று அழைப்பார்கள். என்னை பத்திரிகையாளர்கள் பார்க்காமல் அவர்கள் வீட்டில் இடம் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி. ஒரு ஊழியர் என்ன முயற்சி எடுத்தாலும் எந்த நிறுவனம் இவ்வளவு சுதந்திரம் கொடுக்கும். நான் முதல் முதல் குறும்படம் எடுக்க நினைத்த போது பத்திரிகையாளர் வந்தோம், சென்றோம், வேலையை பார்த்தோம் என்று இல்லாமல் நான் குறும்படம் எடுக்கப் போகிறேன் என்று என் பாசிடம் கூறினேன். உடனே 20,000 கொடுத்து ஊக்குவித்து தினமலர் தான் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கூற வேண்டும். குழந்தைகளுக்கான பாலியல் விஷயத்தை மையமாக வைத்து சாக்லேட் என்று குறும்படம் தயாரித்தேன். இரண்டாவதாக தென் மாவட்டங்களில் இருக்கும் விவசாயிகளின் பிரச்சனையை மையமாக வைத்து கொலை விளையும் நிலம் என்று டாக்குமெண்ட்ரி படத்தை தயாரித்தேன். அப்படத்தை விகடன் செய்தியாளராக இருந்த ராஜீவ்காந்தி இயக்கினார். அடுத்து எண்ணம் போல் வாழ்க்கை, இது கொரோனா காலகட்டத்தில் ஆல்பம் பாடலாக தயாரித்தேன். இந்த பாடலை யுவன் சங்கர் ராஜா ரெக்கார்ட்ஸ் மூலம் வெளியிட்டார். சுமார் 20 கலைஞர்கள் பாடலின் ஒவ்வொரு வரிகளுக்கும் உதவி புரிந்திருக்கிறார்கள். 700 படங்கள் நடித்திருக்கிறார். ஜனகராஜ் அவர்கள் இன்னும் நடித்தார். அவரிடம் தாத்தா என்ற குறும்படத்தின் கதையை நரேஷ் இயக்குனர் கூறினார். ஜனகராஜ் சாரிடம் இந்த கதையில் நீங்கள் நடிக்கவில்லை என்றால் நான் அப்படியே எடுத்து வைத்து விடுவேன் என்று நான் கூறிய பிறகு அவர் நடிக்க ஒப்புக்கொண்டார். அந்த படம் சில மாதங்களுக்கு முன்பு வெளியானது, வரவேற்பு பெற்றது. இப்படி பல விஷயங்களை கவிதா அவர்கள் தெரிவித்தார். நடிகர் ஸ்டில் பாண்டி பேசும்போது, என்னை சினிமா துறைக்கு முதன் முதலாக கைப்பிடித்து அழைத்து வந்த ஸ்டில்ஸ் ரவி அவர்களுக்கு வணக்கம். இந்த படத்தில் போலீஸ் கதாபாத்திரத்துக்காக இயக்குனர் என்னை அணுகினார். இப்போது கதாநாயகி அப்பா பாத்திரம் நடித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு மீண்டும் போலீஸ் கதாபாத்திரம் வேண்டாம் என்று மறுத்துவிட்டேன். ஆனால் இயக்குனர் முதலில் கதை கேளுங்கள் என்று கூறினார். கதை கேட்ட பின் மாறுபட்டு போலீஸ் கதாபாத்திரமாக இருந்ததால் ஏற்றுக்கொண்டு நடித்தேன். நடிகர் தீபா பேசும்போது, இந்த படத்தில் நடித்து மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எழுதுவதில் தான் நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு தாய் தன் மகனுக்கு தாய்ப்பால் ஊட்டி வளர்ப்பாள், அதே தாய் மகன் தடம் மாறினால் என்ன செய்வாள் என்பதை பல படங்களை பார்த்திருக்கிறோம். அதை இந்த படத்தில் அழுத்தமாக கூறியிருக்கிறார்கள். பாருங்கள், படம் உங்களுக்கு பிடிக்கும் என்றார். இசையமைப்பாளர் ஜோகன் பேசும்போது, கண்டு நேசிப்பவர்களை விட காணாமல் நேசிப்பவர்கள் பாக்கியவான் என்று கூறுவார். அதுபோல இங்குள்ளவர்களின் படங்கள், பாடல்கள், சூழ்நிலைகள், நடிப்பு என்று சிறுவயதிலிருந்தே எங்களுக்கு ஊக்கமளித்தது. இங்கு வந்து எங்களை வாழ்த்தியதற்கு நன்றி. இப்படத்தை வெளியிடும் சக்தி அண்ணனுக்கும் நன்றி. கவிதா என் உடன் பிறவ சகோதரி. அவர் எடுத்த முதல் குறும்படத்தில் இசையமைப்பு வாய்ப்பை கொடுத்தார் என்றார். நடிகர் சத்யா பேசும்போது, நான் பாலு மகேந்திராவின் மாணவன். அவர்தான் என்னை பத்திரிகையாளர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். இன்று என்னுடன் அவர் இல்லை. ஆனால் Thiagarajan sir, Bhagyaraj sir, Ambika madam, Rambha madam இந்த மேடையில் இருக்கிறார்கள். இவர்கள் மூலம் பாலுமகேந்திரா சாரை பார்க்கிறேன் என்றார். சக்தி பிலிம்ஸ் ஃபேக்டரி சக்திவேலன் பேசும்போது, இந்த படத்தின் தயாரிப்பாளர் கவிதா பத்திரிகையாளர், நிகழ்ச்சி தொகுப்பாளர், தயாரிப்பாளர் என்று பல அவதாரம் எடுத்திருக்கிறார். அவர் எப்போதும் முதல் வரிசை அல்லது அதற்கு அடுத்த வரிசையில் தான் அமர்ந்திருப்பார். அங்கிருந்து கொண்டு என்னதான் பேசுவாய், இந்த படம் என்னதான் செய்துவிடும் என்று ஏக்கதனமாக பார்த்து கொண்டே இருப்பார். ஒரு படம் வெற்றியடைய அப்படத்தை பற்றி பத்திரிகையாளர்கள் நல்ல விதமாக எழுத வேண்டும் என்ற அழுத்தம் இருக்கும். ஆனால் சக பத்திரிகையாளர் தயாரிப்பாளராக ஆனவுடன் பெரிய மக்கள் தொடர்பாளர்கள் அனைவரும் தங்களது ஆசீர்வாதத்தை படத்திற்கு தயாரிப்பாளருக்கு கொடுத்திருக்கிறார்கள். தொழில் நடிகர் இயக்குனர் தியாகராஜன் பேசும்போது, கவிதா என்னிடம் வந்தபோது சின்ன பெண், அவரிடம் இருந்த வேகமும் துடிப்பும் வேறு ஒரு தளத்துக்கு செல்லும் ஆள் என்று நான் நினைத்தது உண்டு. அதன் பின் அவர் ஒவ்வொரு துறையாக மாறி பத்திரிகையாளர், சென்சார் போர்டு மெம்பர் என இப்போது தயாரிப்பாளராக இருப்பது ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருந்து பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது அனைத்து பெண்களுக்கும் ஊக்குவிக்கும் ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன் என்று வாழ்த்தி பேசினார். நடிகை அம்பிகா பேசும்போது, அனைவரும் வணக்கம். இந்த விழாவுக்கு அழைத்த கவிதாவுக்கு நன்றி. எனக்கு நிறைய பத்திரிகை நண்பர்கள் உள்ளனர். அவர்களை இங்கு சந்திப்பது மகிழ்ச்சி. எனக்கு பிடித்த பலரில் ஒருவர் தான் கவிதா. ஒரு பெண்ணாக இருந்து படத்தை தயாரித்திருக்கிறேன் என்று அவர் சொன்னதும் எனக்கு பெருமையாக இருந்தது. தியாகு சொன்னது போல் சிறிய படங்கள் பெரிய அளவில் வெற்றியடைய வேண்டும். ஆனால் இந்த படம் எனக்கு சிறிய படமாக தெரியவில்லை, ஒரு பெரிய பட்ஜெட் படம் மாதிரியே தெரிகிறது. பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்றார். தயாரிப்பாளர் தானு பேசும்போது, கவிதா என் மகள் மாதிரி. அவருடைய தமிழ் ஆர்வம் என்னை மிகவும் கவர்ந்த ஒன்று. அவர் நேரில் பேசினால் சொல் புதிதாக இருக்கும், சொல்லின் பொருள் புதிதாக இருக்கும், சொல்லின் சுவை பெரிதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு படத்தை தயாரித்திருக்கிறேன் என்று நேற்று முன்தினம் தான் கூறினார். முன்பே கூறியிருந்தால் பொருளாதாரத்தில் நிறைய மிச்சம் பண்ணி கொடுத்திருப்பேன் என்றேன். என் சகோதரன் தான் இந்த படத்தில் நாயகனாக நடிக்கிறார். ஆகையால் அவர் வந்து நீங்கள் வாழ்த்த வேண்டும் என்றார். நீ எங்கே சொன்னாலும் நான் வருவேன் என்றேன். ஒரு பெண்ணாக பத்திரிகையாளராக இருந்து கொண்டு பத்திரிகை உரிமையாளர்களுக்கு மிகவும் பாத்திரமான பெண்மணியாக தான் இந்த பெண்ணை நான் பார்க்கிறேன். தினமலர் ரமேஷ் சாரும் ஆதிமூலம் சாரும் இந்த பெண்மணி மூலமாகத்தான் அவர்களின் எண்ணங்களையும் எழுத்துக்களையும் கூறுவார்கள். அப்படி அவ்வளவு சிறப்பாக இவர் பணியாற்றி இன்று வளர்ந்திருப்பது எனக்கு மகிழ்ச்சி தருகிறது என்றார். தினமலரின் முதன்மை மக்கள் தொடர்பாளர் கல்பலதா பேசும்போது, கவிதா எங்களில் ஒருவர். அவர் தயாரிப்பாளராக பார்ப்பது மகிழ்ச்சி அடைகிறேன். தினமலர் எப்போதும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நீங்கள் எப்போதும் எங்களுடன் இருப்பீர்கள் நம்புகிறேன் என்றார். நடிகர் ரம்பா பேசும்போது, நான் ரகசியமாக வைத்திருந்ததை தானு சார் எல்லோர் முன்னாடியும் போட்டு உடைத்து விட்டார். நீண்ட நாட்களுக்கு பிறகு எனக்கு தெரிந்தவர்கள் அனைவரையும் ஒன்றாக இங்கு பார்த்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. தயாரிப்பாளர், இயக்குனர் என்று யாராக இருந்தாலும் எங்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது பத்திரிகையாளர்கள் தான். அவர்கள் பின்னாடி இருந்து கொண்டு எங்களை முன்னாடி கொண்டு வந்து ஆதரவு தருவார்கள். அப்படி பெண் பத்திரிகையாளர் இருந்து ஒவ்வொரு படியாக சொந்த உழைப்பில் ஒரு படத்தை தயாரித்திருப்பது பெருமையாக இருக்கிறது. கவிதா எப்போது அழைத்தாலும் நான் வருவேன் என்றார். தயாரிப்பாளர் மற்றும் கதாசிரியர் ஆனந்தகிருஷ்ணன் பேசும்போது, மெட்ரோ படத்திற்கு பிறகு 2 வருடம் எதுவும் அமையவில்லை. ஒரு விஷயம் நடக்கும் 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 என்று எதிர்பார்த்து ஏமாற்றம் தான் மிஞ்சும். எங்களுக்காவது என்ன நடக்கிறது எனக்கு தெரியும். ஆனால் உடன் இருப்பவர்களுக்கு அதுவும் தெரியாது. ஆனாலும் இந்த 2 வருடம் என்னை விட்டு போகாமல் கோடியில் ஒருவன் படம் வரைக்கும் என்னுடன் பயணித்த பாண்டிக்கு நன்றி என்றார்.
அதேபோல் இயக்குனர் பாண்டி பேசும்போது, வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேச நினைத்தேன், ஆனால் ஆனந்த் சார் பேசிய பின் அதிகம் உணர்ச்சி வசப்பட்டு விட்டேன். ஒருவருக்கு படம் கிடைப்பது மிக கடினமான ஒரு விஷயம், ஆனால் அது ஆனந்த் சாரால் தான் மிக எளிமையாக கிடைத்தது. நான் அவரிடம் என் வேலையை மட்டுமே பார்த்தேன். அப்போது ஒரு நாள் ஒரு படம் பண்றியா என்று கேட்டார். நான் கதை எழுதி கொண்டிருக்கிறேன் என்றேன். அவர் அப்போது என்னுடைய கதையை இயக்கு என்று தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் என அனைவரும் தேர்வு செய்து கொடுத்து விட்டார். இப்போது படத்தை பற்றி ஆனந்த் சார் பேசிவிட்டார். நான் பலருக்கு நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன் என்றார். இயக்குனர் பாக்யராஜ் பேசும்போது, முதலில் சக்தி பிலிம் ஃபேக்டரி சக்திவேலன் தான் நன்றி கூற வேண்டும் என்றால் ஒரு படத்தை எடுப்பது பெரிதல்ல, அதை வெளிக்கொண்டு வருவதற்கு முதுகெலும் போல இருந்து ஆதரவு தர வேண்டும். அந்த வேலையை அவர் அழகாக செய்திருக்கிறார். அதே போல் இம்ப்ரெஸ் பிலிம்ஸ் மாதிரி படத்தின் பெரும் இம்ப்ரெஸ்ஸாக தான் இருக்கிறது. கவிதா என்னை பற்றி பேசும்போது பாக்யராஜ் சார், படம் என்றால் சண்டை காட்சிகள் எதிர்பார்த்து போகக்கூடாது, நடனத்தை எதிர்பார்த்து போகக்கூடாது, நடிப்பை எதிர்பார்த்து போகக்கூடாது, கதையை மட்டும் எதிர்பார்த்து போகலாம் என்று கூறினார். அப்படி என்றால் கதையை தவிர மீதி எதுவும் இல்லை என்று சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். என்னை பற்றி இப்படி பிரமாதமாக வாழ்த்தி பேசிய நன்றி என்று கவிதா கலாய்த்தார். இந்த நிகழ்ச்சி இவ்வளவு நேரம் நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அடுத்த நிகழ்ச்சிக்காக நேரம் வந்துவிடும், அவர்கள் வந்து இடையூறு செய்வார்கள் என்று நினைத்திருந்தேன். ஆனால் இதுவரை அப்படி எதுவும் நடக்கவில்லை. படம் பத்திரிகையாளர்களுக்கு மகளிர் தினத்தை கொண்டாடும் வகையில் தயாரிப்பாளர்கள் ஏற்பாடு செய்த நினைவு பரிசை அம்பிகா ராதா இருவர் சேர்ந்து வழங்கினார்கள். மொத்தத்தில் ராபர் இசை விழா மகிழ்ச்சி நிகழ்ச்சியாக நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.